Welcome to KiKKy family vlogs. Today video என்னன்னா, ஹெல்மெட் வச்சு மண்டல் அடிக்கிறோம். யார் அடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த வீடியோட ஃபன்னு.
நான் ஃபர்ஸ்ட் தளபதியே இவர்தான்.
தான் கையை பெஸ்ட்.
தீபக்கண்ணா.
ரைட்டு, நான் அப்பயே சொன்னேன் இவட்ட குர்றான்னு. மாட்டிக்கிட்டியா?
அட போடா.
போடு போடு,
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
இரு. ஆ போடு.
லோகிதா,
என்னடா அடுத்த அடுத்த ரவுண்டு டக்கு டக்குன்னு போறாங்க. இதுக்குதான் அடிக்கிறது யாருன்னு தெரியக்கூடாது.
அதுக்குதான் கையே கரெக்டு.
டாடா.
ஆ போடுங்க.
கவினா.
இல்ல போடு.
கவியரசன்.
ஏண்டா சைடுல நின்னுட்டு தெளிவா தெரியும்.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
நீங்க தானே?
இல்ல
பிரார்த்தனா.
இல்ல
இல்ல.
இருடா, உன்னை அடிக்கவே இல்லடா. வாட்டருக்கு எடுத்து கொடுத்துட்டேன்,
டாடா. மிதுனி அக்கா.
மாட்டிக்கிட்டா.
கார்த்தி.
இல்ல கவின், நான் அடிச்சேன். இவன் கை வந்துச்சா இல்லையா? இவன் கை வந்துச்சே, இப்படி வந்துட்டான்.
என்ன ஏமாத்துற? அவன் தானே அடிச்சான்.
நான் பார்த்தேன், நான் நேரா.
வீடியோ பார்க்கலாம் வா.
ஆ வீடியோல பாக்கலாம் பாக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க.
இது கட் பண்ணோட டக்குன்னு இவன் தான் கை இவன் போட்டான்.
வா பாக்கலாம். இல்ல இல்ல, கவியரசன் நீ ஏப்பட்ட? ஏய் இல்ல.
நான் மெதுவா வந்தேன்.
அதுல மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னா பாத்துக்கோ, நான் ஒத்துக்கவே மாட்டேன் எந்த
சரி
இல்ல, கவியரசன் கையில தான் இருந்துச்சு.
கேமுக்குமே. பாரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
கடைசி அடிக்கிறேன்.
சரி, நில் நில் நில், வா வா வா.
அம்மா அம்மா அம்மா.
இல்ல இல்ல
கார்த்தி.
இல்ல,
தீபக்.
உன்னை சொல்ல சொன்னாங்களா?
மாமா கோவம் வந்துருச்சு.
நானும் பாக்குறேன் நீங்க என்னதான் பண்றீங்கன்னு. கவி.
இல்ல
லோகிதா நீ தானே?
இல்ல, ரைட்டுன்னு சொல்றோம்.
நான் ஏ இருங்க, நான் இன்னும் போடவே இல்ல. கார்த்தி.
இல்ல,
ஏ
சத்தியமா நான் இல்ல.
தீபக்.
இல்ல. மாட்னாடி மண்டரக்க மண்டை.
ஆ கவி.
இல்ல.
அது பம்பரம் கட்ட மாட்டேன்.
பம்பர கட்ட மண்டையா? பம்பர கட்ட மண்டச்சி.
கவி. கார்த்தி. கார்த்தி கார்த்தி கார்த்தி.
இல்ல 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 இல்ல, சத்தியமா இல்ல.
நீயா? அம்மா.
ஆமா.
நான் அவன்கிட்ட குடு குடுன்னு சொல்றேன், உட்காரு.
ஆ
ஏ மொல்ல மாட்டீங்க.
நக்கு.
தீபக்கு.
ரொம்ப குஷியோ?
Miruthini.
இல்ல.
கார்த்தி.
இல்ல.
குட்டி குஞ்சா.
இல்ல. இல்ல.
கார்த்தி.
இல்ல. ஏ, ஏன் இதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏய்
லோகிதா.
இல்ல.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
Miruthini.
ஐயோ இல்ல.
கார்த்தி.
இல்ல.
கார்த்தி.
இல்ல. ஏன் இல்ல.
மா. Miruthini.
இல்ல.
Miruthini.
ரைட்டு. இல்ல இல்ல, இனிமேட்டு உண்மை உண்மையதான் சொல்றேன்.
இப்ப நம்ம மாத்திக்கலாம் எல்லாரும்.
உண்மையதான் சொல்றேன்.
அந்த பக்கம் போய் நில்லு.
ஜோக்கர்
ஜாம்லி ஜோக்கர்.
ஜோக்கர்
நீ வீடியோ பாக்குறப்பா, இருங்கப்பா.
அடிக்கிறீங்க.
கார்த்தி.
இல்ல.
தீபக்.
இல்ல.
நானும் பாக்குறேன். அம்மா.
இல்ல.
வேரி.
கவின்.
இல்ல.
ஏய் சேர்ல அடிச்சீங்கப்பா.
ஓ சாரிப்பா. ஏன்டா கவினு?
நீதான் அடிச்ச. ஓ எங்க நானே தீபக்.
ஏய் உன் வெறியில அப்புறம் பேசிக்கோ. இல்ல இல்ல இல்ல, தலையில அடிக்கிறாடா, ஏன்னா முதுகுல அடிக்கிறாங்க.
கார்த்தி.
இல்ல, அவனை அடிக்கவே மாட்டேன், கவலைப்படாத.
ஓ
அம்மா.
அம்மாக்கு தான் அடி.
ஆ கவின்.
இல்ல.
லோகிதா.
ஆமா,
ஏக்கா உட்காருக்கா.
சமாளிக்கிற மாதிரி எப்படி ஏக்கா? ம்
அவர் சைடுல பாக்குற பாரு, கண்ணை நோண்டிடுவேன்.
ஏய் நேரா நேரா இரு. பிராடு வேலைய பாக்குற.
தீபக் அண்ணா.
கரெக்ட்.
அந்த அண்ணா தான் இப்படி இப்படின்னு காமிச்சாங்க.
ஆ போடு போடு. ஆ போடு போடு போடு.
கார்த்தி கார்த்தி அவுட்டு வா வாடா.
இல்லையே, என்னடா எல்லாம் எவ்வளவு வெறியில இருக்கிறீங்களா? லோகிதாவும் மிருதினியும். சரி, வாட்டர் can போய் எடுத்துட்டு வாங்க.
ஏன் எடுத்துட்டு உட்காரு.
அங்க அது ஏய்
இங்க இருக்கு உட்காரு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வாடா,
ஏய் வலிக்க.
ஆளு நான் தான் கிடைச்சனா?
உங்களோட
என்ன பாட்டில் என்ன அங்க போகுது? லோகிதா தானே? உன் வயிற்றுக்கு நின்னுட்டு அடிச்சாலே வருமே. வா, நில்லு நில்லு நில்லு, வா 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 வா.
கார்த்திக் நேர்மை.
அம்மா
அம்மா அம்மா மரியம்மா.
ஏ என்கிட்டயே உங்க வித்தியை காட்டுறீங்களா? மிருதினி மிருதினி மிருதினி, உன் கை இப்படி வந்துருச்சு கீழே. மிருதினி வாடி வாடி, செத்தடி வாடி.
கார்த்திகே.
இல்ல, உன் மேல அது இல்லாம பல்ல ஏன்டா நேராடுறா?
ஆ சரி கார்த்தி, அதை நான் பாத்துக்கிறேன். தீபக்.
இல்ல
இல்ல. ஏ ஏன் சண்டை போடுறீங்க? ஒவ்வொருத்தரும் அடிங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
கவின்.
இல்ல
மாட்டிப்ப சொன்னா கேளு.
கவினே
இல்ல
ஆமா,
இல்ல இல்ல இல்ல, தூக்கி போட்டு கொண்டு உட்காருடா.
கவினோட லாஸ்ட். கம்முன்னு இருங்க.
அப்பார்ட்மெண்ட்
ஏய் நெருப்புடா.
என்னடா அசிங்கமா இருக்குடா.
ஸ்டார்டா?
ஆ
மா வந்து நில்லு.
ஆ ஓகே ஸ்டார்ட்.
உன் மண்டையில அடிக்கிறது நவுரு.
சொல்லு.
தீபகடா.
என்னடா இவ்வளவு பெரிய வாட்டர் can அடிச்சிட்டான்?
இல்ல
நான் வரல.
வலிக்கவே இல்ல, வலிக்காதது.
நில்றா நில்றா, அவசரம் இந்த மிருதினி. இப்படி
கார்த்தினா
இல்லடா, சத்தியமா இல்லடா மிருதினிடா.
வீடியோல பாத்துட்டு வந்து இதோட கட்டை எடுத்துட்டு வந்து மாட்டேன்.
ஆ சரிடா, பாத்துடா.
போடு.
யா கார்த்தியானா?
தீகிதா
இல்ல,
இல்ல.
கெடா வெட்டுற மாதிரி அடிக்கிறான். கண்டே பிடிக்க மாட்டேங்கிறான். பாகுபலி என்னடா எல்லாத்துக்கும் அடி விடுவது கவின்னு தான் நினைச்சா.
என்னடா
என்ன பண்ற?
சொல்றா டக்குனு.
எப்படி லோகிதா செம்ம பர்ஃபார்மன்ஸ்.
லோகிதனியா?
இல்ல
இல்ல
லைட்டு
உடைஞ்சு போச்சுடா. டேய் லோகிதா, ஏன் லோகிதா?
தீபக் அண்ணாதான்.
இல்ல,
இல்ல லோகிதா
தீபக் அண்ணாதான்.
லோகிதா தான்.
இல்ல
திரும்ப கூடாது.
தீபக் அண்ணா நீங்கதான்.
இல்ல,
இல்ல.
இப்பதான் தெரியுதா அப்ப யாருன்னு. கண்ணு ஆட்டினாங்க என்ன ஆக்ஷன்.
பறந்து வருது அடின்னா இதுதான் மிருதினி அடி.
நான் இல்லப்பா.
தீபக் அண்ணாதான்.
ஆ,
இந்த வீடியோல யார் யார் நிறைய அடி வாங்குனாங்க கமெண்ட்ல
கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலான்ட்டு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.
நன்றி, வணக்கம்.